வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் திரும்ப திரும்ப பிறந்திட்டேன் எதனால் என்ற சிந்தனையோடு ஒரு கவிதையை காணலாம். சனாதனம் என்னும் மானிட நடைமுறை வாழ்வானது விதைப்பதே அறுவடையாகிறது என்ற அடிப்படை மூலத்திலிருந்து வருவது. விதைக்காமல் அறுவடை இல்லை. ஒன்று விதைக்க மற்றொன்று அறுவடையாவதில்லை. எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம். இது மனித மனத்தில் பதிந்து இருந்தவரை அனைத்தும் சமநிலையிலிருந்தது. ஒருவன் விதைப்பதை வேறொருவன் பிடுங்கித் தின்னும் அதர்மம் என்று நடைமுறையானதோ அன்றிலிருந்தே துவங்கியது சமநிலை இழப்பு. மனிதன் மிருகமாகின்றான். இங்கே பின்னோக்கி நகரத் துவங்கிவிட்டான் மனிதன் கீழ்நிலை அறிவான 5, 4, 3 நிலைக்கு மெல்ல மெல்ல தள்ளப்படுகின்றான். மாணிக்கவாசகர் தன் சிவபுராணத்தில் பல்வேறு பிறவிகளை புல்லாய் பூடாய் பறவையாய் கணங்களாய் மாறி மாறி செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று மாறி மாறி பிறவி எடுத்து இறுதியாக மனித பிறவியை அடைகிறோம் என பிறவிகள் பல உண்டு எனவும் அவைகள் நம் ஆசை அகங்காரம் பிற உயிர்க்கு இழைக்கும் தீங்கு என நாம் செய்வதை வைத்தே பிறவிகள் அமைவதாக சொல்வார்கள் பெரியோர்கள். தெரிந்தோ தெரியாமலோ மீண்டும் மீண்டும் நாம் பல கற்றும் பின்னோக்கியே நகர முயற்சிக்கின்றோம். இதோ ஒரு எளிய கவிதை சிவபுராண சிந்தனையுடன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எய்திட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன். பட்டும் கூட திருந்திடாமல் மீண்டும் மீண்டும் பிறந்திட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன். பட்டும் கூட திருந்திடாமல் மீண்டும் மீண்டும் பிறந்திட்டேன். மனைவி பிள்ளை சுற்றத்தாரை உண்மை என்று எண்ணியே, மனைவி பிள்ளை சுற்றத்தாரை உண்மை என்று எண்ணியே, மனம் போன போக்கினிலே இஷ்டம் போல திரிந்திட்டேன். மனம் போன போக்கினிலே இஷ்டம் போல திரிந்திட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன்.
பல பொய்கள் பேசி புரட்டி பேசி சமநிலையை இழந்திட்டேன். பல பொய்கள் பேசி புரட்டி பேசி சமநிலையை இழந்திட்டேன். சமர்த்தாக வாழ்வதாக சத்தியத்தை மறந்திட்டேன். சமர்த்தாக வாழ்வதாக சத்தியத்தை மறந்திட்டேன். மண்ணை சேர்க்க பொன்னை சேர்க்க மற்றவரின் உழைப்பினை, மண்ணை சேர்க்க பொன்னை சேர்க்க மற்றவரின் உழைப்பினை பிடுங்கி தின்னும் திருடன் போல தீயவராய் வாழ்ந்திட்டேன். பிடுங்கி தின்னும் திருடன் போல தீயவனாய் வாழ்ந்திட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன். மது அருந்தி குடல் வருந்தி கொடு நோயால் உடல் கெட்டு, மது அருந்தி குடல் வருந்தி கொடு நோயால் உடல் கெட்டு, மருத்துவமும் கைவிட்டு மண் புதைய நெருங்கிட்டேன். மருத்துவமும் கைவிட்டு மண் புதைய நெருங்கிட்டே. பிறன் குடியை கெடுத்து கெடுத்து பாவம் பல செய்தேன் நான். பிறன் குடியை கெடுத்து கெடுத்து பாவம் பல செய்தேன் நான். இழிபிறப்பை எய்தும்படி இக வாழ்வை தொலைத்திட்டேன். கீழ் இழிபிறப்பை எய்தும்படி என் இக வாழ்வை தொலைத்திட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன். ஊர்ந்து வாழும் ஜீவனாய் பறந்து போகும் பறவையாய், ஊர்ந்து வாழும் ஜீவனாய் பறந்து போகும் பறவையாய், நான்கு காலில் திரியும் நாயாய் நமனை என்ன மறந்துட்டேன் நான். நான்கு காலில் திரியும் நாயாய் நமனை என்ன மறந்துட்டேன். நான் பாவம் செய்து பாவம் செய்து பல பிறவிகள் எடுத்திட்டேன். பேராசையில் பாவம் செய்து பல பிறவிகள் கண்டிட்டேன். பல பேராசையில் பாவம் செய்து பல பிறவிகள் கண்டிட்டேன். மீண்டும் மீண்டும் தவறு செய்து திரும்ப திரும்ப பிறந்திட்டேன். நான் மீண்டும் மீண்டும் தவறி செய்து திரும்ப திரும்ப பிறந்திட்டேன். இது சிவபுராண சிந்தனையில் நாம் பல்வேறு பிறவிகளை எடுத்துக்கொண்டே வந்தாலும் மானிட பிறவியை எப்போது எடுத்தோமோ அது இறைநிலையோடு கலக்கக்கூடிய கடைசி பிறவி என்பதை மறந்து நாம் திரும்ப திரும்ப விலங்கு நிலைக்கும் பறவை நிலைக்கும் திரும்பிச் சென்று கொண்டிருக்கிறோம் பல்வேறு பாவங்களை ஆசையின் காரணமாக செய்து என்பதே இந்த கவிதையின் பாடலின் நோக்கமாக இங்கே நான் சொல்லினேன். நாம் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.